ஹலோ, வணக்கம். எங்கள் நெய்பர் ஒருத்தர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிவிட்டு ரிட்டையர் ஆனாருங்க. அவருக்கு சம் கான்ட்ரிபியூஷன் மந்த்லி மந்த்லி ஒரு சின்ன பென்ஷன் போல் ஏதோ வந்துட்டுருக்கு. அவர் வந்து ஒவ்வொரு மாதம், அவருக்கு 2 பையங்க, கொஞ்சம் ரொம்ப வயசாகிடுச்சு அவருக்கு. இருந்தாலும் வந்து அந்த 2 பையனும் நல்லா பார்த்துக்கிறாங்க. இருந்தாலும் அந்த சாப்பாடு போடும்போது 2 பேருக்குள்ளே ஒரு ஏதோ அந்த மனக்கசப்பு அவங்களுக்குள்ளே இருக்குதுங்க. அது என்னன்ட்டு எங்களுக்கு சரியாக தெரிய வரல. ஆனால் அவர் தாத்தா கேட்பார், இந்த நான் இப்படி கிராஸ் பண்ணும்போது, இங்கே வாமா, இந்த மாதம் 30ஆம் தேதியா இல்லை 31ஆம் தேதியாம்மா அப்படின்வாரு. ஏங்கப்பா இதை கேட்குறீங்க, ஏன் இப்படி கேட்குறீங்க அப்படின்னு. இல்லைம்மா, இந்த மாதம் இந்த பையன் வீட்டில் நான் சாப்பிட்ணும், அடுத்த மாதம் அந்த பையன் வீட்டில் சாப்பிட்ணுமா. அந்த 31ஆம் தேதி வரும்போது 2 பேருக்குள்ளே ஒரே மனக்கசப்பு வந்துடுதும்மா. 31ஆம் தேதி நீ அவங்க வீட்டில் தான் சாப்பிட்ணுன்றாங்க. இவர் என்ன இன்னொரு பையன் என்ன சொல்றாரு, 31ஆம் தேதி எந்த 30 தேதி வரைக்கும் முடிஞ்சிடுச்சு, 31ஆம் தேதி நீ அவங்க வீட்டில் தான் சாப்பிட்ணுன்னு. 2 பேருக்குள்ளே ஒரே போட்டா போட்டியாக இருக்குதும்மா. என்ன எனக்கு எப்படி பாரும்மா அப்படின்னுவார். என்ன சரி விடுங்கப்பா, நம்ம பேசிக்கலாம், நீங்கள் அதுக்காக கஷ்டப்படாதீங்க. உங்களுக்குன்னு கையில் ஒரு உண்டான காசு இருக்குது, அதை நீங்கள் ரெண்டு பேர்கிட்டையுமே கொடுத்துட்றீங்களா இல்லை நீங்களே பத்திரமா வச்சுக்கிறீங்களான்னு. நான் என் செலவுக்குன்னு 10 ரூபாய் 20 ரூபாய் வச்சுப்பேம்மா, எனக்கு எந்த செலவும் இல்லை. 3 வேளையும் ஒவ்வொருத்தர் வீட்லேயும் சாப்பாடு ஒவ்வொரு மாதமும் போடுறாங்க. அந்த 31ஆம் தேதி வர மாதம் எனக்கு கொஞ்சம் மனக்கசப்பாக இருக்குதும்மா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. திண்ணை மேலாம் இங்கே தாம்மா படுத்துக்கிறேன், இங்கேயே நெட்டு கட்டிக்கிறேன். என்னோடய பாத்திரம்லாம் பாரும்மா, நான் ஒரு எம்ப்ளாயி, ஒரு ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனேன். இருந்தாலும் எனக்கு இப்படி ஒரு நிலைமையாம்மா. அவங்க மனைவி இறந்துட்டாங்க. அந்த துணைன்றது ஒன்று போயிட்ட பிறகு ஆண்களோட நிலைமை பாருங்களேன், ரொம்ப பரிதாபமாக இருக்குது. பெண் வீட்டில் இருக்காங்கன்னா அந்த பெண்ணால் ஒரு சில வேலைகள் ஆகும் வீட்டில், அதனால் ஏதோ அவங்க சாப்பாடு போட்டுருவாங்க. ஆனால் ஆண் வந்து அவர் கொஞ்சம் ரொம்ப வயசாயிடுச்சு, அவரால் எந்த வேலையும் அவரால் பண்ண முடியல போல இருக்குது. ஆனால் அந்த 2 பேரும் தாத்தா பாட்டி 2 பேரும் அந்த 2 மகனோட குழந்தைங்களுக்காகலாம் எவ்வளோ பாடுபட்டு வளர்த்துருப்பாங்க, அந்த அவங்கள எப்படி வளர்த்துருப்பாங்க, எப்படி படிக்க வச்சுருப்பாங்க, அதெல்லாம் மறந்துடுறாங்க பாருங்களேன். அந்த சாப்பாடு என்ன எங்கள் வீட்டிலே இருந்துருங்கப்பான்ட்டு ஒவ்வொருத்தரும் சொல்லலாம். இதில் ஏன் மனசு வரமாட்டேங்குதுன்னு தெரியலைங்க. கொஞ்சம் வேதனைக்குள்ளதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம முதியவர்களை நல்லா பார்த்துக்கணுங்க. Okay, thank you.